ஒவ்வொரு விழாவும் ஒளியால் தொடங்குவது நல்வழியை சுட்டிக்காட்டும் சின்னமாகும். ஒளி என்பது அறிவின், அமைதியின், நம்பிக்கையின் அடையாளம். ஒளி ஏற்றுவது ஒரு சடங்கல்ல, அது நம் உள்ளம் வெளிச்சமடையும் தருணம். குத்துவிளக்கின் ஒளி போல் நம் வாழ்வும் பிறருக்கு ஒளி தரும் விளக்காக இருக்கட்டும். கடவுளின் அருளொளி நம் மனதிலும் நம் முயற்சிகளிலும் என்றும் பிரகாசிக்கட்டும். குத்து விளக்கை ஏற்றுவதற்கு நமது சங்கத்தின் தலைவர், தலைமை விருந்தினர், மற்ற விருந்தினர்கள் மற்றும் மதிப்பிற்குரிய அனைவரும் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
தீயவை அழிய, நல்லவை தழைக்க சீரிய வழிகளை சொல்லி சொல்லி மாண்டு போயினர் பல மாமனிதர்கள். அவர்கள் சொல்லாத பொன்மொழிகள் ஏதும் இல்லை புதிதாய் கூற. அவைகளை கேட்டும் கேட்காத மனித விலங்குகள் மாண்டுதான் போகின்றனர் பரிதாபமாக, யாருக்கும் பயனின்றி. அந்தோ பரிதாபம்! எதற்காக அம்மனித தெய்வங்கள் கதறியதோ அத்தீயவை மட்டும் பல்லாயிரம் ஆண்டுகளாகியும் மாண்டு போகவில்லை. மாறாக வளர்ந்து அழிக்க முடியாத நிலையை அடைந்துவிட்டது, சிந்தனையின்றி சுயநலத்தில் திரியும் மனித விலங்குகளால். இவர்களை மாமனிதர்களாக்க வேண்டாம், குறைந்தது மனிதர்களாகவாவது மாற்று. உன் படைப்பை உருப்படியாக செய். சிந்தித்து செயல்படும் சீரிய மக்களாக்கு என் நாட்டவரை. அகிலம் புகழும் நல்ல தலைவர்களை தந்திரு என் நாட்டிற்கு. நீதிபாதிகளை எல்லாம் சிறந்த நீதிபதிகளாக்கு. இந்த இளைய சமுதாயத்தை உன் கரத்தில் ஒப்படைக்கின்றேன், காப்பாற்று. இச்சமுதாய சீரழிவில் சிக்கி சீரழிந்து விடாமல். நீ உள்ளது உண்மை என்றால் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வழியை காட்டு. உலகம் போற்றும் உன்னத தெய்வமே.
விளக்கை ஏற்றி விழாவினை துவக்கி வைத்த அனைத்து மதிப்பிற்குரிய பெருமக்கள் அனைவருக்கும் நன்றி. அனைவரும் இந்த புனிதமான தருணத்தை கண்ணுற்று ஆசிர்வதிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆண்டு விழா நிகழ்ச்சியை தமிழ் அன்னையின் அருளுடன் ஆரம்பிக்க இப்போது நம்மை அருளால் வழிநடத்திட தமிழ்தாய் வாழ்த்துடன் விழாவினை தொடருவோம்.
நீராரும் கடலுடுத்த நிலமளந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமெனத்
இப்போது கடவுள் வாழ்த்துடன் நமது ஆண்டு விழா நிகழ்ச்சியை தொடர்ந்து முன்னெடுப்போம். அனைவரும் அமைதியாக அமரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.